இது 4 கிலோமீட்டர் எஸ்டிமேட், 4 கிலோமீட்டர் 10 மீட்டர். இது வந்து எஸ்டிமேட் மொத்தம் அமௌண்ட் 1,12,00,000 ரூபா. பார்த்து கையை விட்டா கையை விட்டுல உள்ள விட்டா கல் ரோட்டுக்குள்ள போகுது. தோசையை பரட்டி போட்டா தோசை பாரு அது மாதிரி இருக்கு.
தோசையை பிரட்டி போடுற மாதிரி இருக்குது.
இவங்க வந்து ஜல்லி எதுவும் போடல, சிப்ஸை போட்டு அப்படியே வலிச்சு விட்டுருக்காங்க.
சிப்ஸ்ல போட்டு ஆயில போட்டு அமுக்கி விட்டு போயிருக்காங்க.
இதை கேட்க போயிட்டு நாங்கள் சமூக வலைதளங்கள்ல வந்து இது வீடியோ எடுத்து விட்டோம். அப்ப வந்து திமுகவில் வந்து இப்ப இருக்காப்புல செல்வராஜ் சேர்மன், அவர் என்ன பண்றாப்புலன்னா இந்த கான்ட்ராக்டுக்கார வச்சு ஸ்டேஷன் ஆஃபீஸ் தான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாப்புல. எப்படின்னா இது வந்து கடப்பாரை வச்சு குத்துறாங்க, குத்தி உங்க வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. karur மாவட்டம் கடவூர் வட்டம்னா தரகம்பட்டினா, தரகம்பட்டிலேருந்து வீரப்பூர் செல்றவங்க 4 கிலோமீட்டர் வந்து பழைய சாலையை வந்து புதுப்பிக்கிறதுக்காண்டி உடச்சி போடணும்னு சொல்லி ஆர்டர் போட்டுருக்காங்க. கவர்மெண்ட் வந்து இதுக்காண்டி நிதி ஒதுக்குறது வந்து 1,14,00,000 ரூபா. இந்த டெண்டர் வந்து கடவுர் யூனியன் ஆஃபீஸில் விடப்பட்டது. அப்போ வந்து டெண்டர் ஒப்பந்தாருன்னா வீரராகவன். இந்த பணியை வந்து உடச்சு போட சொன்னதுக்கு இருந்தா என்ன பண்றாருன்னா வெறும் ஆயில ஊத்தி அப்படியே போட்டாப்ல. கவர்மெண்ட் வந்து நிதி ஒதுக்குது மக்களுக்கு பண்றதுக்காண்டி மனம் இருக்கானா ஒப்பந்ததாரர்களும் இந்த உள்ள ஒப்பந்ததாரர்களும் அவர் கைக்கூலியா இருக்கவங்களாம் வந்து இது எப்படின்னா லஞ்சம், அவங்க எப்படின்னா அவங்க சுயநலத்துக்காண்டி இந்த அப்பாவி மக்களுக்கு தெரியாதாண்டி அப்படியே ஆயில் ஊத்தி போட்டு போயிட்டாங்கண்ணா. இது 5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரோடு போட்டாங்க.
வெறும் சிப்ஸை போட்டு ஐயோ அமுக்கி விட்டு போயிட்டாங்க.
திருப்பியும் வந்து அதே சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அதனால முதலமைச்சர் கவனத்தை கொண்டு சென்று இந்த ரோடை வந்து மறு ஆய்வு பண்ணி டெண்டரை கேன்சல் பண்ண சொல்லுவீங்க போட்டு திருப்பி ரோடை பிரிச்சு போடணும். இதை போய் காலைல 10 மணிக்கு நேற்று போட்டாங்கண்ணா, நேற்று போட்டாங்க ரோடு. நான் காலைல வந்து பார்த்தோம். இது கடவுர் ஒன்றிய சேர்மன் செல்வராஜ் என்ன பண்ணிட்டாருன்னா இதை பார்த்து நாங்கள் வீடியோ போடுறதுக்கு இப்போ நாங்கள் வந்து கடப்பறை உடைச்சோம் சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு இந்த நம்ம செல்வராஜ் கடவுர் ஒன்றிய சேர்மன் செல்வராஜ் ஒப்பந்தார் வீரராகவன் சிந்தாமட்டி காலேஜ் புகார் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து கடப்பாறை குடிக்க உடைக்கல எதுவும் கண்ணல, கையை விட்டு அது போல தோசை மாதிரி வந்துட்டு வெளியே வந்துட்டு இருக்கு.
நீங்களே பார்த்துருப்பீங்க.
அதனால அது முதலமைச்சர் கவனத்தை கொண்டு சென்று இந்த ஒப்பந்த பணியை வந்து ஒரு ரிவியரா ஒப்பந்த பணியை ரத்து செஞ்சுட்டு புதிய ஒப்பந்தாரை ஏற்படுத்தி இது வந்து எப்படின்னா திருப்பி உடைச்சு சரியான முறையில இந்த சாலை அமைக்கணும். இந்த சாலை வந்து முக்கியமான சாலைனா இது கிராமப்புறங்களில் இருக்கிற சாலை. ஒரு எமர்ஜென்சி ஆஸ்பத்திரிக்கு போறதா இருந்தாலுமே இங்க இதுல தான் போய் ஆகணும்.
நிறைய கிராமம் வருது.
இப்போ தரமற்ற முறையில் போட்டாங்கன்னா அடுத்து ஒரு மழை வந்தோடனே காலி ஆயிரும். இது வந்து யாருமே பயனடைய முடியாது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VIDIYALSEITHIKAL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.